வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூலை மாதம் 5ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். இரா. சம்பந்தனின் நினைவிடத்திற்கு போலீசாரினால் அச்சுறுத்தல். கிளிநொச்சியில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் 10 சந்தேக நபர்கள் கைது. இலங்கைக்கு $8 பில்லியன் நிவாரணம் கிடைக்க உள்ளது. ஈழத் தமிழ் பெண்ணான உமாகுமரன் பிரிட்டன் வரலாற்றில் முதல் தமிழ் எம்பியானார். பதுளையில் லொரியொன்று விபத்துக்குள்ளானதில் 4 பேர் உயிரிழப்பு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். கிளிநொச்சி அக்கராயங்குளம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மறைந்த இரா. சம்பந்தனின் நினைவிடத்திற்கு போலீசாரினால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக அருணாச்சலம் வேள மாலிகிதன் தெரிவித்துள்ளார். சம்பந்தனின் மரணம் காரணமாக துக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ள கருப்பு கொடிகளை அகற்றுமாறு போலீசாரினால் கூறப்பட்டுள்ளதாக அவர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இது ஒரு தமிழ் மக்கள் மீதான அடக்குமுறை எனவும் தமிழ் தலைவர்களுக்கு இலங்கை அரசினால் மேற்கொள்ளப்படும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயற்பாடு எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் போலீசாரின் அராஜகமும் மிலேச்சத்தனமான செயற்பாட்டை இது எடுத்து காட்டுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவில் உள்ள கல்லாறு பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த யுக்திய சுற்றி வளைப்பானது போலீசார், ராணுவத்தினர் மற்றும் சிறப்பு அதிரடி படையினரால் இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஐஸ் போதைப் பொருள், மோட்டார் சைக்கிள் ஒன்று உள்ளிட்டவை மீட்கப்பட்டுள்ளன. மேலும் இவர்கள் அனைவரும் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளுடன் இணைந்ததாக இருதரப்பு கடன் வழங்குநர்களிடமிருந்து $5 பில்லியன் கடன் வட்டி நிவாரணம் கிடைக்க இருப்பதோடு வர்த்தக கடன் வழங்குநர்களின் இணக்கப்பாட்டின் பிரகாரம் $3 பில்லியன் கடன் வெட்டிவிடப்பட இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இதனூடாக நாட்டு மக்களுக்கு $8 பில்லியன் நிவாரணம் கிடைப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். 20 லட்சம் முழுமையான காணி உறுதிகளை வழங்குவதற்கான ஒருமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் குருநாகல் மாவட்டத்தில் 73,143 பேருக்கு காணி உறுதிகள் வழங்கப்பட உள்ளன.
அதன்படி இன்று முற்பகல் குருநாகல் வடமேல் மாகாண சபையின் கேட்போர் கூடத்தில் 463 பேருக்கு காணி உறுதிகளை அடையாள ரீதியாக வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை தெரிவித்தார். பிரிட்டன் பாராளுமன்ற தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ளது. மொத்தமுள்ள 650 இடங்களில் தொழிலாளர் கட்சி 410 இடங்களிலும் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி 119 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. பிற கட்சிகள் 112 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன. பிரிட்டன் பாராளுமன்ற தேர்தலில் உமாகுமரன், கவின்கரன், மயூரன், செந்தில்நாதன், கமலா குகன், டெவினா பால், நரணி ருத்ரா ராஜன், கிருஷ்ணி, ஜாகிர் ஹுசேன் என மொத்தம் 8 தமிழர்கள் வேட்பாளராக போட்டியிட்டனர். இந்த நிலையில் பிரிட்டன் பாராளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி சார்பில் தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த உமாகுமரன் லண்டன் ஸ்டாட்ஃபோர்ட் தொகுதியில் போட்டியிட்டார். இந்த தொகுதியில் 19,145 வாக்குகள் பெற்று வெற்றியை பதிவு செய்துள்ளார். உமாகுமரன் அவரை எதிர்த்து போட்டியிட்ட கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளரான கேன் பிளாக்வெல் 3,144 வாக்குகள் மட்டும் பெற்று 4வது இடம் பெற்றுள்ளார். ஈழத்தமிழ் பெண்ணான உமாகுமரன் பிரிட்டன் வரலாற்றில் முதல் தமிழ் எம்பி ஆவார். இவரது குடும்பம் இலங்கையில் ஏற்பட்ட உள்நாட்டு போருக்கு பின் இங்கிலாந்துக்கு குடிபெயர்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பதுளை சுரணாத்தோட்டை வீதியின் வெளிகிந்த பிரதேசத்தில் இன்று மதியம் லொரியொன்று விபத்துக்குள்ளானதில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த லொரி வீதியின் நடுவில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இவ்வனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மொனராகரையிலிருந்து வீதிகளில் பேருந்து தரிப்பிடங்களை அமைப்பதற்காக வந்தவர்களே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளனர். காயமடைந்தவர்கள் பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இந்த வார இறுதி நாட்கள் தெய்வீக மனம் கமழுவதாக கனடாவிலே இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்த மட்டிலே இன்றைய நாள் ஒட்டாவாவிலே படிக்கின்ற பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் சிலர் சோதி போன்றவர்கள் இணைந்து ஆரம்பித்த சிவன் கோவிலினுடைய கொடியேற்ற திருவிழா இடம்பெறுகிறது. கனடாவின் தலைநகரத்திலே ஆரம்பிக்கப்பட்ட அந்த சிவன் ஆலயம் படிப்படியாக வளர்ந்து இருக்கிறது ஆகும். நாளைய தினம் வல்மோரினுடைய முருகப்பெருமானுடைய கொடியேற்ற திருவிழாவாகும். அந்த வல்மோரினை அமைத்துக் கொடுக்கிற சுவாமி அவர்கள் அதனை அமைக்கின்ற போது ஒரு குட்டி கோவிலாக அமைத்து வருடத்திலே ஒரு முறை ஐயப்ப பெருமானுக்கு பொங்கல் செய்வோம் என்ற மாதிரியாக அவர் ஆரம்ப காலகட்டத்திலே நான் அவரை சந்தித்த போது குறிப்பிட்டார். அப்பொழுது அவர் ஒரு சின்ன கோவிலாக அது அமையும், வருடத்திலே ஒரு முறை குறிப்பாக பொங்கல் இடம்பெறும், அன்றாட பூசைகள் சாதாரணமாக நடக்கும் என்று அவர் நினைத்ததை விட பல மடங்காக வல்வரின் முருகன் ஆலயத்தினுடைய தேர் திருவிழாவுக்கு டொரண்டோவிலே ஒரு வாகனத்தை கூட நாங்கள் வாடகைக்கு எடுக்க முடியாத அளவுக்கு அது பிரம்மாண்டமாக மூர்த்தி என்னுடைய ஒரு கௌரவமான நிலைப்பாடாக இருக்கிறது. ஆலயங்கள் அமைக்கிறது என்ற போது தலம் ஒரு இடம் சம்பந்தமாக இருக்கலாம் அல்லது மூர்த்தி சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கலாம் என்றது ஒன்று. ஆகவே வல்மோரின் உடைய கொடியேற்ற திருவிழா நார் வருவதோடு இங்கே டொரண்டோவிலே இருக்கின்ற ஸ்காப்ரூவிலே அமைந்திருக்கின்ற செல்வ விநாயகர் ஆலயத்தினுடைய திருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளை தேர் திருவிழா. அதே மாதிரி புவனேஸ்வரி ஆலயம் என்று சொல்லப்படுகின்ற அம்பாளினுடைய ஆலயம் மிசிசாகா பிரம்டன் பகுதியிலே அந்த ஆலயத்திலே சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகின்ற அந்த திருவிழாவினுடைய மகோ உற்சவத்தினுடைய தேர் திருவிழா இடம்பெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்த மட்டிலே எங்களுடைய இஸ்லாமிய நண்பர்களுடைய இந்த வருடாந்தத்திலே புத்தாண்டு வேறு பிறக்கின்றது. ஆகவே இந்த வார இறுதி நாட்கள் மிகவும் பிஸியான நாட்களாக வேறு இருக்கின்றது. அதைவிட ஐயப்பன் ஆலயத்தினுடைய கொடியேற்ற திருவிழா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஜூலை மாதம் 7ஆம் தேதியும் இடம்பெற இருக்கிறது.